வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கல்வியறிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாங்கும் கடனும் தேங்கும் பணனும் வளர வளர மன அமைதியை கெடுக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதருக்கு உணவு, உடை, வீடு வேண்டும், மற்றவர்கள் கருத்தறிய மொழியும் வேண்டும், இனி ஒருவர் உற்ற வயதடைந்தால் ஏற்றபடி வாழ்க்கைக்கு ஒரு துணையும் வேண்டும், தனிமனித சக்திகளை ஒழுங்கு செய்து சகல விதமாம் வாழ்க்கை வசதியெல்லாம் புனிதமுடன் நிறுவி நிர்வகிக்க பொதுவான கூட்டாட்சி முறையும் வேண்டும் என்று சாமிஜி ஒரு பாடலில் சொல்கிறாரு. இன்னொரு கவிதையில், மனிதருக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உல மகிழ்ச்சிக்கு உற்சாகம் ஊட்ட கடல் நதி மலை காடு கண்டுகளித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை விளையாது பெருகாத துன்பம் வாழ்வில் என்று இந்த ரெண்டு கவிதையை கொடுத்துருக்காங்க. இன்னொரு கவிதையில், தேவையற்ற பொருட்கள் பல தேடி வாழ்வில் தேவை பெருக்கி துன்பம் அழிய கண்டோம், தேவைக்கு மேல் அதிகம் தீர்த்த தீங்குகளை ஐந்து பழி வியாதி ஏழ்மை தேவையற்ற பொருட்கள் எவை என்று அறிந்து திரும்ப தோன்றாதொழித்து தேவை பொருள் முடக்கும் தெளிவில்லாதோர் சிந்தனைக்கு முடிவு கட்ட முயற்சி செய்வோம் என்று சாமிஜி இந்த மூன்று கவிதையை கொடுத்துருக்குறாங்க. ஆள்காட்டி வரிகள் என்று சொல்லுது, வாங்கும் கடனும் தேங்கும் பணமும் வளர வளர மன அமைதியை கெடுக்கும் என்று. இதற்கான ஒரு ரெண்டு உதாரணம். ஈரோடில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கேஸ் கல் வியாபாரி, அந்த கேஸ் வைத்திருக்கக்கூடியவங்க பூரா அவர்கிட்ட அந்த கல்லை வாங்கிட்டு போய் பயன்படுத்துவாங்க. இந்த ஈரோடு சுற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு அந்த கம்பெனிகளும் இவர்கிட்ட தான் வந்து அந்த கல் வாங்குவாங்க. தொடர்ந்து இவருக்கு வியாபாரம் நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. குறைந்த லாபத்தில் யாருமே வியாபாரம் பண்ண முடியாத அளவில் இவர் அதை ஹோல்சேல் வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருந்தார். தொடர்ந்து வியாபாரம் நல்ல முறையில் நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட வருமானம் ஒவ்வொரு மாதமும் கிடைக்க ஆரம்பிச்சது. இவர் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் ஒரு இடத்த வாங்கினார். இடத்த வாங்கினோடனையும் எல்லாரும் பேங்க்காரங்க நாங்கள் லோன் தரோம் லோன் தரோம் லோன் தரோன்னு வந்து நச்சரித்தாங்க. அவர் வந்து இந்த வருமானம் அதே போல் அந்த டியூ கட்டுறது இதெல்லாம் கனெக்ட் பண்ணி சரி நம்ம வாங்கி கடன் வாங்கி கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பின்னாடி நமக்கு இந்த கடன் அடைஞ்சிருங்கிற அந்த நோக்கத்தில் ஒரு வீடு கட்டுவதற்கு ஏற்பாடு செய்கிறாரு. அது தொடர்ந்து அந்த வீட்டில் கவனத்தை செலுத்தி அந்த வீட்டை கட்ட ஏற்பாடு பண்ணுறார். இந்த தொழில் நடந்துகிட்டு இருந்தது. அந்த தொழிலுடைய அந்த வளர்ச்சியானது அவர் இருந்த வரையிலும் சிறப்பாக இருந்தது. அதன் பிறகு இந்த ஆட்கள் பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. இதுலேயும் ஒரு சில இந்த வேலை ஆட்கள் என்ன பண்ணாங்க, இவர் கொடுக்கறத விட எந்த விதமான அவருக்கு செலவு கிடையாது, ஆள் சம்பளம் கிடையாது அவங்களுக்கு, அந்த கடை வாடகை கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில நல்ல வியாபாரிகளுக்கு டைரெக்டாக அந்த கல்லை கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்படியே ஒரு ஆறு மாதம் ஓடிச்சு. அந்த ஆறு மாதத்தில் அவர் நினைத்த ரெகுலர் வருமானத்தில் பாதி வர ஆரம்பிச்சுது. அந்த பாதி கடை வாடகை, அங்கே இருக்கக்கூடிய சம்பள ஆட்களுக்கு சம்பளம், இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம்தான் மிச்சமாச்சு. இப்படியே தொடர ஆரம்பிக்கும்போது பார்த்தீங்கன்னா வியாபாரம் பாதிச்சது. வியாபாரத்தில் எல்லாரும் இருந்த அங்கே வேலை பார்த்தவர்களே அவர்கள் தனியாக செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ இவருக்கு அந்த வரும் வந்த வருமானத்தில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் வருமானம் வர ஆரம்பிச்சது. கடை வாடகை, இந்த ஆள் இருந்த ஆட்கள் சம்பளம் இதுக்கே சரியாக போச்சு. அந்த வீட்டினுடைய டியூ கட்டுறது கடன் முடியாமல் அந்த வீட்டையே விற்று திரும்ப கடன் அளிக்க வேண்டியிருந்தது. வியாபாரமும் பாதிப்பு அடைஞ்சது. இதை புரிஞ்சுக்கணுங்க. இன்னொரு உதாரணம், ஒரு தம்பதியர் நல்ல ரெண்டு பேரும் நல்ல உயர்ந்த உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. ஒரே பையன், அவனை நல்லா படிக்க வச்சுட்டே இருக்கிறாங்க. அவன் படிச்சுக்கிட்டே இருக்கிறான். இடையில நமக்கு தான் வசதி வாய்ப்பு இருக்கே, ஒரு திருமணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு திருமணத்தையும் பண்ணி வச்சிடுறாங்க. அவனுக்கு ரெண்டு குழந்தைகளும் ஆயிடுது. ஆனால் அவன் படித்த படிப்புக்கு எந்த உத்தியோகமும் தேடாமல் தினந்தோறும் ரெண்டு புத்தகங்களை வாங்கிட்டு வர்றது, அந்த புத்தகங்களை படிக்கிறது, படிச்சுட்டு நாளை ஓட்டிடுறது, இப்படியே ஓட்டிகிட்டே இருக்கிறான். அவன்கிட்ட என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். ஒரு பெரிய அறை ஃபுல்லாக புத்தகங்களை குமிச்சு வைக்கிறான். இதே ஒரு வேலையாக இருக்கான். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, முடியாத குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்காக கண்டிப்பாக நாம் பணம் சேர்த்து வைக்கணும். அதே போல் ஒரு கடன் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை யோசித்து வாங்கணும். நம்முடைய கைமுதலை கொண்டு எந்த ஒரு வேலையும் செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு மன அமைதி கெடாது, நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.